ரசிகர்கள்லாம் தொண்டர்கள்லாம் அதுதான் அவரோட பர்செப்ஷன். அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம இத்தனை பேர் கை தட்டுறாங்கல்ல அப்போ நம்ம வந்துடுவோம். அப்புறம் அஜித் ரசிகர்கள்லாம் இருக்கான், அவன் ஓட்டு போடுவானா விஜய்க்கு? மக்களுடைய தேவையே புரிஞ்சுக்காம ஏன் எதிரி அவன், ஏன் எதிரி இவன் சொல்கிறது வந்து எந்த விதத்துலேயும் பயன் தராது. மக்களுடைய பயன் பிரச்சனையை புரியாமையே இவர் பாட்டுக்கு வந்து அவர் ஏன் எதிரி இவர் எதிரின்னா எல்லாம் சொல்லிக்கணும். நேற்று அந்த ரவுடி அடிச்சிட்டான்டா, இந்த ரவுடி அடிச்சிட்டான்டான்னு சொல்லிக்க வேண்டியதான். ரவுடி நேரில் வரப்போ தான் நம்ம நிலமை தெரியும். அவரோட மூவி மாதிரி தான் நினைக்கிறேன் நான். அவர் ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு வந்த உடனே பயங்கரம் விசில் அடிப்பாங்க, பஞ்ச் டயலாக் அடிக்கும் அவர் விசில் அடிப்பாங்க, அவர் டான்ஸ் மூவ்மெண்ட் போட்டால் விசில் அடிப்பாங்க, ஸ்டண்ட்டு போடும்போது விசில் அடிப்பாங்க. அதான் நேற்று நடந்திருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சி போட்டி அதெல்லாம் கிடையாது சார். அரசியலில் மக்களுடைய தேவை என்ன அதை புரிஞ்சுக்கிட்டார். ஒரு அரசன் வந்து மக்களுக்கு என்ன தேவைன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அவன் அரசாள முடியும்.
தவெக தலைவர் விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்னா, பொதுக்குழு வச்சிருக்காரு. பொதுக்குழுல வந்து டைரக்டா சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் சொல்லாம மறைச்சிட்டு இருந்தாரு, இப்போ தைரியமாக சொல்லிட்டாரு.
என்ன சொன்னார்?
ரெண்டே பேர் தான் போட்டி, ஒன்று tvk, இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு அடிச்சே சொல்லிட்டாரு. வேற யாரும் எங்களுக்கு போட்டி இல்லை, ரெண்டே கட்சி தான் போட்டி, 2026 பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டாரு. அதே மாதிரி ஸ்டார்டிங்ல மாநாடு வைக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு ஆவேசமா பேச வராது, நாங்க பேசவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த பொதுக்குழுல ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. ஸோ அதை பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க?
இதே மாதிரி இன்னொரு கட்சி சொல்லுச்சு, நாங்களும் அவங்க தான் அப்படின்னு.
நாம் தமிழர்.
ஆமாம், அவங்க சொன்னாங்க.
ஓகே.
அப்புறம் அவங்க இப்போ சைலண்ட் ஆன உடனே இவர் சொல்கிறாரு நாங்கள் தான் அப்படின்னு. அப்போ ஏடிஎம்கே எங்கே போச்சு? அப்போ பாஜக இருக்குது, அது சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க நிறுத்துவாங்க. அவங்களும் நல்லா வெயிட்டான ஃபினான்ஷியலி வெயிட்டான பார்ட்டி. அது போக பாமக இருக்குது, மற்ற கட்சிகள் இருக்குது. எல்லாம் இருக்கும்போது எல்லாருமே அப்படியே விட்டுட்டு சரிப்பா நீ போய் விளாடுப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் இவரே படத்தில் இருக்கிற மாதிரியே அந்த மாதிரி ஒரு கற்பனை வந்து ரொம்ப அபாயகரமானது. எனக்கு தேர்தல் களம்ன்றது வந்து ஒரு ரூத்லெஸ் கிரவுண்டு. அது அங்கே வந்து மக்கள் வந்து அவங்களோட பிரச்சனைக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க வந்து இதுக்கு அதுக்குலாம் ஓட்டு போட மாட்டாங்க. அது தவிர எந்த வாய்ப்புமே கிடையாது. அவர்னால அந்த அளவுக்குலாம் வரவே முடியாது. என்ன நிச்சயமாக அந்த பர்செப்ஷன் வரணுவாங்க, அந்த பர்செப்ஷனை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவர் பின்னாடி இருக்கிறவங்க வந்து அந்த பர்செப்ஷனை வந்து அவர் அப்படி ஆகிட்டார் இப்படி ஆகிட்டார் அதை பண்ண. ஆனால் ப்ரூவன் ரெக்கார்டு எதுவுமே கிடையாது. அவரும் என்ன கொள்கையை வச்சுட்டு என்னத்துக்காக பேசி என்ன மேடையில் வந்து என்னது பேசுவார்? எலெக்ஷன் அப்போ என்ன பேசுவார்? இதில் என்ன பேசினார்? ஏதாவது அதில் வந்து உள்ளே ஏதாவது மேட்டர் இருந்துச்சா? ஏதாவது சரக்கு இருந்துச்சா? எதுவுமே இல்லை.
இல்ல, இது வரைக்கும் அவர் வந்து தனக்கு போட்டி யாருன்னு சொல்லல, எதிர்கட்சி யாருன்னு சொல்லல. ஆனா இந்த ஒரு பொதுக்குழுல தைரியமா அறிவிச்சிருக்காருல்ல.
எதிர்கட்சி போட்டி அதெல்லாம் கிடையாது சார். அரசியலில் மக்களுடைய தேவை என்ன அதை புரிஞ்சுக்கிட்டார். ஒரு அரசன் வந்து மக்களுக்கு என்ன தேவைன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அவன் அரசாள முடியும்.
மக்களோட தேவையே புரிஞ்சுக்காம ஏன் எதிரி அவன், ஏன் எதிரி இவன் சொல்கிறது வந்து எந்த விதத்துலேயும் பயன் தராது. மக்களுடைய பயன் பிரச்சனையை புரியாமையே இவர் பாட்டுக்கு வந்து அவர் ஏன் எதிரி இவர் எதிரின்னா எல்லாம் சொல்லிக்கணும். நேற்று அந்த ரவுடி அடிச்சிட்டான்டா, இந்த ரவுடி அடிச்சிட்டான்டான்னு சொல்லிக்க வேண்டியதான். ரவுடி நேரில் வரப்போ தான் நம்ம நிலமை தெரியும். இது வடிவேல் காமெடியில பல தடவை வந்திருக்கு. இதெல்லாம் வந்து அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா வடிவேலு மாதிரி ஆயிடுவாரோன்னு எனக்கு ஒரு பயம், வேற ஒன்றும் இல்லை.
அப்படி ஆவாரான்னு தெரியல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்ல முதல் மாநாட்டுல வந்து எங்களுக்கு வந்து ஆவேசமா பேச தெரியும், ஆனா நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு பொது
ஆவேசமாக பேசுறதுக்கெல்லாம் வந்து பேசுகிறாரு, பேசலை, அது ரெண்டாவது பிரச்சனை. என்ன பேசுகிறாரு, என்ன சரக்கு இருக்குது, நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட? இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு போர்க்களமாக இருந்தது. போன வாரம் ஃபுல்லாக நியூஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய பணங்களை நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ஒன்று கல்விக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள், அது நம்மளுக்கு நார்மலாக கொடுக்க வேண்டியது, அதையும் கொடுக்கல. இதை எழுதுனா தான் அதை கொடுப்பேன்னு சொன்னாங்க. அது போக இன்னும் நிறைய நிதிகள் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க கவர்மெண்ட்டில், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அது நம்ம பெற்றுத்தர வேண்டியிருக்கு. நம்மளுடைய மாநில உரிமைகளை பறிபோடுற நிலைமையில இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை பற்றியெல்லாம் அப்போ பேசவே இல்லையே. போன வாரம் வெறும் ரணகலமாக இருந்துச்சு. யார் போராடினது? இவர் ஒருத்தர் தான். மற்ற எந்த கட்சிகளும், மற்ற கட்சிகள் அவங்களுக்கு கூட்டணி கட்சிகள்லாம் வாய்ஸ் கொடுத்தாங்க. மற்ற கட்சிகள் கூட்டாக குரல் கொடுத்தாங்களே தவிர, அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர் குரல் கொடுத்தாங்களே தவிர யாருமே முன்னுக்கு வரல. இப்போ போராடுறது இவங்க மட்டும்தான். அப்போ இவர் வந்து என்னத்தை வச்சு அரசியலில் வந்து ஏன் எதிரின்னு சொல்லிட்டாப்புல ஒரு ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்ல எதிரின்னு சொல்றதை தவிர்த்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இரண்டே கட்சிகள் தான், ஒண்ணு தவெக, இன்னொன்னு வந்து திமுக, அதாவது tvk டிஎம்கே அடிச்சு சொல்லியிருக்காரு. பயங்கர கிளாப்ஸ், அவங்க தொண்டர்கள்லாம் பயங்கரமா கிளாப்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனா எதுக்கு கிளாப்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. பேருக்காக பண்ணாங்களா இல்ல விஜய் சார் பேசுனதுக்காக பண்ணாங்களா? ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து நான் ஒரு அவரோட மூவி மாதிரி தான் நினைக்கிறேன் நான். அவர் ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு வந்த உடனே பயங்கரம் விசில் அடிப்பாங்க, பஞ்ச் டயலாக் இருக்கும் விசில் அடிப்பாங்க, அவர் டான்ஸ் மூவ்மெண்ட் போட்டால் விசில் அடிப்பாங்க, ஸ்டண்ட் போடும்போது விசில் அடிப்பாங்க. அதான் நேற்று நடந்திருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
ஆனா அங்க இருந்தவங்க முக்கால்வாசி ரசிகர்கள் இல்ல, தொண்டர்கள் தானே.
ரசிகர்கள்லாம் தொண்டர்கள்லாம் அதுதான் அவரோட பெர்செப்ஷன். அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம இத்தனை பேர் கை தட்டுறாங்கல்ல அப்போ நம்ம வந்துடுவோம். அப்புறம் அஜித் ரசிகர்கள்லாம் இருக்கான், அவன் ஓட்டு போடுவானா விஜய்க்கு?
ரீசெண்டா சொல்லியிருந்தாங்க அஜித் ரசிகர் ஓட்டு விஜய்க்கு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
யாரு எவனும் போட மாட்டான், கடைசி நேரத்தில் தான் கவுந்துரும், ஏதாவது ஒன்று இதாகிரும், அவன் ஓட்டு போடுவாங்களா? அந்த ரசிகர்களை மட்டும் வச்சுட்டு நம்ம இது பண்ண முடியாது. நம்ம வந்து மக்கள்ன்ற போது இப்போ கோயம்புத்தூரில் வந்து டிஎம்கேக்கு ஓட் பேங்க் இல்லைன்ற மாதிரி ஒரு இது இருந்தது. அவங்க இருந்து ஜெயிச்சாங்க. எங்களுக்கு ஓட்டு போடலாம் பரவாயில்லைங்க, ஆனால் நாங்கள் நலத்திட்டங்கள் வச்சுருக்கோம், நாங்கள் ஓட்டு போடாதவங்களுக்கும் செய்வோம். அதுதான் ஒரு நல்ல அரசுக்கான எடுத்துக்காட்டு. டிஎம்கேன்றனால சொல்ல, எந்த அரசு அதை பண்ணாலும் அதுதான். நீ எனக்கு ஓட்டு போட்டால் தான் நான் உனக்கு பண்ணுவேன் அப்படிங்கிறது வந்து சரியானது கிடையாது. அதை மாதிரி என் ரசிகர்கள் வந்து எல்லாம் கை தட்டுறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்கன்னா அது நேச்சுரலாக இருக்க தான் செய்யும் ஒரு ஸ்மால் இதில். பட் எலெக்ஷன்றது வந்து அப்படி கிடையாது. அது மக்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய தேவைகளை முன்னிறுத்துகிற ஒரு அந்த இடத்துல வந்து தான் செலக்ட் பண்ணுறாங்க அவங்க. அதில் இது வரைக்கும் நல்ல அரசு கொடுத்துருந்துமே ஒரு சில குறைகள்னால இன்கம்பன்சின்னுவாங்க, அதில் வந்து கவுந்ததெல்லாம் இருக்குது.
ஆனால் இந்த முறை எப்பயும் இல்லாத வெல்ஃபேர் மெஷர்ஸ் மக்களுக்கு போய் கிடச்சிருக்கு. அப்போ அவர்கிட்ட என்ன திட்டம் இருக்குது, என்ன working, what is taking forward, என்ன எடுத்துகிட்டு போகிறாரு, பிள்ளைகளுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்குறாரு. நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு 2 ரெய்டை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவர் ஆட்டோமேட்டிக்காக டெல்லியில் போய் எல்லா பேப்பர்லேயும் கையெழுத்தை போட்டு வந்துடுவார். ஏன்னா இன்றைக்கி இருக்க சூழ்நிலை அப்படி தான். அவங்க எல்லா அரசையும் மிரட்டுறாங்க, எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. தமிழ்நாடு அவர் சொன்ன கருத்து ஆமாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் அவர் எந்த அரசியலும் பேசவே இல்லை, அரசியல் பேசவே கிடையாது. மக்களுடைய தேவைகள், மக்களுடைய இதை ஏதாவது பேசுவார்னு பார்த்தோம், ஒன்றுமே இல்லை.
ஆனா இப்போ அவர் மட்டும் தான் அதிகமா பேசுற மாதிரியும், ஆனந்த் புஷி கொஞ்சம் பேசுற மாதிரியும், கூட ஒரு சிலர் பேசுற மாதிரியும் இருக்கு மேடையில. மத்த ஒரு தொண்டர்களையும் இல்ல கட்சிக்காரர்களையும் அறிமுகம் படுத்தவும் இல்ல, பேசவும் வைக்கல மேடையில அதிகமா. எந்த ஒரு காரணத்துக்காக அவர் பேச வைக்க மாட்டார் அதிகமா?
அவரோட படத்துலேயே பார்த்தீங்கன்னா வேற யாரும் பெரிய ஹீரோஸே இருக்க மாட்டாங்க. பெரிய ஆளுங்க யாராவது வந்தால் ஓவர் ஷேடோ பண்ணிடுவாங்கன்ற பயம் அவருக்கு உண்டு. அதனால politics லேயும் அதே தான், அவர் வேற யாரையும் ஏற்ற மாட்டார். பசங்க பாட்டு வந்து யார் பேசிட்டாங்கன்னா, அப்படி யாரும் எது வரைக்கும் பேசலை. அப்படி யாராவது பேசிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு. அடுத்து அந்த மாநாடே அதை நான் பேசவே கூடாதுன்னு நினச்சிருந்தேன் நான். அதை யார்ட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு. ஏன்னா அதில் பேசினவங்க எல்லாம் சேம் சைட் கோல் போட்டு போயிட்டாங்க எல்லாருமே. ஒருத்தர் 1000 கோடி வாங்கினார், இன்னைக்கு ஈடிக்கு தகவல் சொல்கிறாரான்னு கேட்குறாங்க. மீம்ஸ் போட்டு கலக்கிக்கிட்டு இருக்காங்க காலையில இருந்து.
கலாச்சின்னு இருக்காங்க.
ஆமாம், இன்னொருத்தர் கூண்டு கிளி பங்களாலே உட்காந்துருக்காங்க. யாரா பங்களால உட்காந்துருக்கா? இன்னும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அது ஒன்றும் புரியலை. அது அவர் மேலே வைக்கப்பட்ட விமர்சனத்தையே இவங்க வந்து எதிராளி மேலே வைக்கிற மாதிரி வச்சுட்டு என்ன, அவங்க எல்லாருமே சொதப்பிட்டா போயிட்டாங்க நேற்று. அது ஒரு மிகப்பெரிய சொதப்பு. அது பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருந்தது. ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி பார்க்கறது மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay okay okay.
இதில் போயிட்டு அவர் போய் கருத்து அவர் வந்து சொல்லலாம், பஞ்ச் டைலாக் அடிக்கலாம், எல்லாம் அடிக்கலாம். ஆனால் டிஎம்கே போட்டிருக்க வேண்டியதானே. இப்போ ஈரோடு தேர்தல் நின்றுக்கலாமே, ஏன் 2026 வரைக்கும் இப்போ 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 தேர்தல் இடைத்தேர்தல் வந்துச்சுல ஈரோட்டில், அங்கே போய் நின்றுக்கலாமே. நானும் இது மட்டும்தான்டா, டிஎம்கே மட்டும்தான்டா, வாடா பார்த்துப்போம், ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாடான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே.
இல்ல, அவரோட டார்கெட் வந்து 2026 தான் இருக்கு.
அதாவது ஊரை ஏறி கோழி பிடிக்காதவன் ஏதோ பண்ணி பண்ணானான்வாங்க. அந்த மாதிரி அதுலேயே பண்ண முடியலை. இடைத்தேர்தல் ஒரு நல்ல வாய்ப்பு, அதில் வந்து நல்ல ஒரு ஓட் பேங்கை காமிச்சிருக்கலாம், ஒரு ரெக்கார்டை காமிச்சிருக்கலாம். ஆனால் அந்த கிரவுண்ட் வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா மற்ற எந்த கட்சிக்கு எல்லாமே ஏடிஎம்கே அது வரல. அப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு தேர்தல் காலத்தில் வந்துட்டு நானும் டிஎம்கேன்னு சொல்கிறது வந்து அது எனக்கு அவர் சொல்கிறத அடுத்து வந்து அவர் வந்து வேற யார் அவங்க வந்து கட்சியில் யார் கொள்கை ரீதியாக பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, எல்லாருமே இரலவெண்ட்டாக தான் பேசுகிறாங்க. இன்கோஹரண்ட்னுவாங்க. என்ன கிரவுண்டில் இருக்கோ அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஏதோ பேசுகிறாங்க. விவாத மேடைகள்லேருந்து எல்லாமே. இல்லை இல்லை நீங்கள் யார் யாரையோ கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்கன்னு ஒருத்தர் சொல்லியிருந்தார். அது தெரியல, யார் வந்து உட்காந்தாலும் ஒரே மாதிரி தான் பேசுகிறாங்க.